உள்ள அந்த சர்டிபிகேட் கிடைக்கிறதுக்கு படாத பாடுபடுறாங்க. அவங்க தாயார் தஹஜ்ஜத் தொழுகையில அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்துல திக்ரு ஃபிக்ரு செய்து நிறைய சதக்காக்கள் செய்து, நான் சில விஷயங்கள் சில ஏழைகளை சொன்னேன், மதரசாக்களை சொன்னேன், அங்கேயும் செஞ்சு இவ்வளவு காரியத்தையும் செய்து அல்லாஹ் மேல பலமான நம்பிக்கை வைத்து அந்த தாய் டெய்லி கடந்த அந்த பிள்ளைக்கு எப்படியாவது டாக்டரு அந்த சர்டிபிகேட் கிடைச்சிட்டா டாக்டருக்கு உண்டான முஸ்தீபுகள் ஏற்பட்டுரும் அப்படின்றதுக்காக பலவாறாக முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒருத்த மனசு வைக்காம நீண்ட நாட்களாக இழுத்து இழுவரியாக இழுத்து கொண்டே இருக்கிறது. அந்த பிள்ளையும் விரக்தியின் உச்சத்திற்கே சென்று விட்டது. அதிகமான சப்தம் இல்லாம அளவின்றி ஓத ஆரம்பிச்சிடணும், அமைதியாக ஓதணும். அவன் மனசு மாறுற வரைக்கும் விடக்கூடாது. ஒரு நாள் போனீங்களா, ஓதுறீங்களா, ரெண்டாவது நாளும் போங்க, மூணாவது நாளும் போங்க, நாலாவது நாளும் போங்க. நிச்சயமாக இந்த திக்கர் அவனுடைய கல்பை மாற்றி உங்களுக்கான வேலைகளை பெற்று தந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். அனுபவ ரீதியான அமல் என்று சொல்லப்படுகிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு காரியத்தில் முழுமையான உழைப்பை சிந்தி பொருளாதார செலவினமும் செய்து அந்த காரியத்தை எப்படியாவது முடித்து விட வேண்டும், முடித்தால் இவ்வளவு இவ்வளவு பிரயோஜனங்கள் நமக்கு இருக்கிறது, முடிக்கும்போதுதான் நம்முடைய பெரும் ஆசைகள் நிறைவேறும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் வாழக்கூடிய மக்கள் அதிகம் அதிகம். சில பல காரியங்கள் ஆசையை தாண்டி கண்டிப்பாக செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளிவிடுகிறது. உதாரணமாக, ஒரு வயோதிக பெற்றோர்களை கொண்ட ஒருவன் வீட்டுடைய அந்த சூழ்நிலை ரொம்பவும் நெருக்கடியாக இருக்கிறபடியால் ஒரு சொந்த வீடை நம்ம நிறுவி தாய் தகப்பனுக்குன்னு சொல்லி ஒரு அழகான ஒரு ரூம் ஒன்றை ஏற்பாடு பண்ணி அவங்கள சீக்கிரமாக அங்கே செட்டில்மெண்ட் பண்ணணும். இந்த நெருக்கடி ரூமுக்குள்ளே அவங்க கடந்து கஷ்டப்படுறதை விட நாம் சொந்த வீடு வாசல் அப்படின்னு சொல்லி போய் சொந்த வீடுன்னு போய் அதுக்குன்னு தனியாக அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு ரூம் ஒன்றை ஏற்படுத்தி அவங்கள ஃப்ரீடமாக வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருண்டா, சொந்த வீடு என்ன செஞ்சிடுறாரு, அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணிடுறாரு. பண்ணிட்டு அந்த கட்டுமானத்துக்காக என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த மேஸ்திரி அந்த சித்தாலி இவங்களெல்லாம் வந்து நாடுறாரு, ஒரு இன்ஜினியரை நாடுறாரு. அவனுங்களும் என்ன பண்ணுறான்னு சொன்னால் பிளான் பண்ணி அழகான முறையில் அந்த வீடு கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சோம்பேறித்தனத்தின் காரணமாகவும் இவர்கிட்ட இருந்து காசை நிறைய புடுங்கணுன்ற அந்த ஒரு நோக்கத்திலும் நீட்டிக்கிட்டு கிடக்கிறான். ஒரு காரியத்தை சீக்கிரம் முடிக்க வேண்டிய ஒரு நேரத்தில் இவன் பாட்டுக்கு என்ன செய்யறான்னா நாள் கணக்கா மாச கணக்கா நீட்டிக்கிட்டு இருக்கிறான். இது ஒரு பக்கம். இன்னொரு இடத்துல திருமணத்திற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்தாகிவிட்டது. எப்போ டேட்டு குறிக்கணுன்றது மட்டும்தான் பாக்கி. ஆனால் அந்த மாப்பிள்ளை வீட்லேயோ அல்லது சம்பந்தப்பட்ட பொண்ணு வீட்லேயோ போட்டு இழு இழு இழுன்னு இழுபறியாக இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காரியங்களை சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி தெரியலை. டேட்டு ஃபிக்ஸட் பண்ணுறதுக்கு உண்டான அந்த முஸ்தீபுகளே இல்லை. இதே போல் இன்னொரு சூழ்நிலை எப்படின்னு சொன்னால், நல்ல அழகான முறையில் வேலை செய்கிறாரு, திறமையின் அடிப்படையில் அல்ஹம்துலில்லா அவர் மேலும் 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 ஊக்கப்படுத்தப்படுகிறார், பதவி உயர்வு அடைகிறார். பதவி உயர்வு அந்த அந்தஸ்து அந்த கண்ணியத்தை அல்ஹம்துலில்லா ஒருத்தர் மனசு வச்சு சைன் போட்டாருன்னா பெற்றுக்கொள்ளலாம். அந்த அதிகாரி மனசு வச்சு இவருக்குண்டான அந்த வேலைகளை பார்த்தாருன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பதவி உயர்வு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி அவருடைய சொந்த காரியம் அப்படின்றத ப மட்டும் ப கருத்தில் வைத்து கொண்டு இவருடைய காரியத்தில் கிடப்பில் போடுறாரு, இவருடைய காரியத்தை கிடப்பில் போடுறாரு. இவரை பெருசாக என்ன செய்யறதில்ல, இவருடைய ஆசைக்கு தக்கவாறு, இவருடைய உத்வேகத்துக்கு தக்கவாறு, உற்சாகத்துக்கு தக்கவாறு சீக்கிரமாக அதற்குண்டான விஷயங்களை வந்து அவர் என்ன பண்ணலை, செய்யலை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடியவங்க. ஏன் என்னுடைய கமாண்டர்ஸ்ல ஒருத்தங்க என் மீது ரொம்ப பாசம் உள்ளவங்க, ஆசிஃபாண்டு பேர், அந்த பிள்ளைக்காக துவா செய்யுங்க இன்ஷால்லா. டாக்டருக்கு படிக்கிறா படிச்சிருக்கிறாங்க. படித்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும்னு சொன்னால் ஒரு சர்டிஃபிகேட் டெல்லியில், அந்த டெல்லியில் உள்ள அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிறதுக்கு படாத பாடுபடுறாங்க. அவங்க தாயார் தஹஜ்ஜத் தொழுகையில் அழுது மன்றாடி அல்லாவிடத்தில் திக்ரு ஃபிக்ரு செய்து நிறைய சதக்காக்கள் செய்து, நான் சில விஷயங்கள் சில ஏழைகளை சொன்னேன், மதரசாக்களை சொன்னேன், அங்கேயும் செஞ்சு இவ்வளவு காரியத்தையும் செய்து அல்லாஹ் மேல பலமான நம்பிக்கை வைத்து அந்த தாய் டெய்லி கடந்த அந்த பிள்ளைக்கு எப்படியாவது டாக்டரு அந்த சர்டிஃபிகேட் கிடைச்சிட்டா டாக்டருக்கு உண்டான முஸ்தீபுகள் ஏற்பட்டுரும் அப்படின்றதுக்காக பலவாறாக முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒருத்த மனசு வைக்காம நீண்ட நாட்களாக இழுத்து இழுவரியாக இழுத்து கொண்டே இருக்கிறது. அந்த பிள்ளையும் விரக்தியின் உச்சத்திற்கே சென்று விட்டது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரக்தியின் உச்சத்திற்கு செல்ல அனுமதிக்கவில்லை. என்னைக்குமே நிராசை அடையாதுன்னு தான் சொல்றான். லா தை அசு மிர் ரஹமத்தில்லா, என்னுடைய அருட்கொடை உனக்கு இவ்வளவுதான்னு சொல்லி நீ நிராசை அடையாத, உனக்கு நிச்சயமாக நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ இந்த மாதிரி பலதரப்பட்ட சூழ்நிலைகளில் பலதரப்பட்ட பிம்பங்களில் மாட்டிய ஒரு மூமினை சீக்கிரமாக அவன் எதிர்பார்த்ததை நடக்க வைக்கக்கூடிய அற்புதமான வசீஃபாவோடு உங்களுடைய சகோதரன் உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். பல பேரால் அனுபவ ரீதியாக உணரப்பட்ட உண்மை, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுடைய அற்புதமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை நாம உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எங்க பாருங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா சுப்பூஹு யா குத்தூசு யா கஃபூரு யா வதூது. திரும்பவும் சொல்கிறேன். யா சுப்பூஹு யா குத்தூசு யா கஃபூரு யா வதூது. திரும்பவும் சொல்கிறேன். யா சுப்பூஹு யா குத்தூசு யா கஃபூரு யா வதூது. இதை எப்படி ஓதணும்னு சொன்னா, யார் மூலமா நீங்க வேலை நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, யார் மூலமா காரியம் ஆற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நாடுகிறீர்களோ, அந்த ஆளிடம் சென்று அவர்கிட்ட பேசி கொண்டிருக்கும் போது இந்த திக்ரை ஓத ஆரம்பிச்சிடணும். திக்ரை அதிகமான சப்தம் இல்லாம அளவின்றி ஓத ஆரம்பிச்சிடணும். அமைதியாக ஓதணும். அவன் மனசு மாறுற வரைக்கும் விடக்கூடாது. ஒரு நாள் போனீங்களா, ஓதுறீங்களா, ரெண்டாவது நாளும் போங்க, மூணாவது நாளும் போங்க, நாலாவது நாளும் போங்க. நிச்சயமாக இந்த திக்கர் அவனுடைய கல்வை மாற்றி உங்களுக்கான வேலைகளை பெற்று தந்துவிடும் இன்ஷா அல்லாஹ். அனுபவ ரீதியான அமல் என்று சொல்லப்படுகிறது. பல பேரால் வெற்றியாக்க பல பேரால் அனுபவ ரீதியாக பரிசீலிக்கப்பட்டு வெற்றியாக்கப்பட்டது. படிப்பு, வேலை, உத்தியோகம் என்ன வேணும் உங்களுக்கு? படைத்தவனுடைய இந்த திருநாமங்கள் இருக்க உங்களுக்கு ஏன் பயம்? சொல்வான் இல்லையா இந்துக்கள், யாம் இருக்க பயமே நின்று. அல்லாஹுடைய அஸ்மாக்கள் இருக்க உங்களுக்கு ஏன் பயம்? துணிந்து சொல்லுங்கள், பயமின்றி சொல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை வைத்து சொல்லுங்கள். யா சுப்பூஹ் யா குத்தூஸ் யா கஃபூர் யா வதூத் என்ற இறைவன் வெற்றியை தரக்கூடியவனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காணொளி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதோடு கூடி நம்முடைய புதிய சேனல் கீழே அதற்குண்டான லிங்க் தரப்பட்டிருக்கிறது. அந்த சேனலுக்கும் உங்களுடைய அன்பான ஆதரவான உற்சாகத்தை எதிர்பார்க்கிறேன். அந்த சேனலுக்கும் ஆதரவு தாருங்கள். ஜஸாக்கல்லா. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கொண்டு வந்த உங்கள் சகோதரன் எனக்காக துவா செய்யுங்க. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.